வணக்கம்ப்பா. நம்ம எல்லாரும் ஆரோக்கியமான உணவை உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆரோக்கியமாக சாப்பிட்டாப்புல வந்து சாவு வராதா அப்படின்னு கேட்பாங்க. வரும். கடவுள் என்றைக்கு நிர்ணயிச்சிருக்காரோ, நம்ம பிறந்தன்னைக்கே அவங்கவுங்களுக்கு தலையெழுத்து இருக்கும். இப்போ தான் அவங்களுக்கு முடிவு காலம் அப்படின்னு தெரியும். அந்த நேரத்தில் எடுப்பார். அது வரைக்கும் நல்லா இருக்கணும் இல்லையா? அது வரைக்கும் கை கால் கண் எல்லாமே நல்லா இருக்கணும் இல்லையா? ஆரோக்கியமாக இருக்கணும், நடமாடணும், நல்லா கண் பார்வை தெரியணும். இப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது. நம்ம இஷ்டத்துக்கு கண்ட உணவுகளையும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டோம்னா உயிர் போகிறப்ப தான் போகும். அது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படணும். கை கால் வராட்டி அடுத்தவங்களுக்கு சிரமம், அடுத்தவங்க ஏச்சு பேச்சுக்கு ஆளாகணும், கண் பார்வை தெரியாட்டி அதுவும் கஷ்டம், இப்படி காது கேட்காம போயிடும், இப்படி பல பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் வராமல் இருக்கத்தே நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதே ஒழிய நம்ம சாகா வரம் பெற்றுக்கிட்டு வரல. எல்லாருமே ஒரு நாளைக்கு சாகத்தான் போகிறோம். அது வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதை புரிஞ்சு நீங்கள் ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க.